வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பழனி அறுபடை வீடுகளில் முக்கியமான படை வீடாக இருக்கிறது. இந்த பழனியில் இருந்து 4 படை வீடுக்கும் கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது ஒரே ரயில் மூலமாக. பாலக்காட்டில் இருந்து திருச்செந்தூர் போகிற ட்ரெயினை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா பழனி 1, அதுக்கடுத்து திருப்பரங்குன்றம், சாமிமலை, திருச்செந்தூர் 4ஐயும் முடிச்சிடலாம். ஆனால் இன்னும் 2 அறுபடை வீடுகள் இருக்கிறது, சாமிமலையும் திருத்தணியும். டைரக்டாக பழனியில இருந்து திருத்தணிக்கு இது வரைக்குமே ரயில் கனெக்டிங் அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி பழனியில இருந்து சாமிமலைக்கும் ரயில் கனெக்டிங் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே ரயில் 4 படை வீடுகளை மேக்சிமம் கவர் பண்ணிட்டு போகக்கூடிய ரயில் இருக்கிறது. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய 2 படை வீடுகளை ரயில்கள் மூலமாக கனெக்டிங் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. அதனால் பழனி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களும் சரி, திருத்தணி மக்களும் சரி, திருத்தணியில இருந்து பழனிக்கு ஒரு நேரடி ரயில் வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த ரயிலானது திருத்தணியில இருந்து புறப்பட்டு விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து கும்பகோணம் வழியாக சாமிமலை நிறுத்தத்தில் நின்ற பின்பு மீண்டும் திண்டுக்கல், திருச்சி திண்டுக்கல் வந்து அங்கிருந்து பழனி வர வேண்டும் அப்படிங்கிறது தான். இது ஓரளவு சுத்து தான், ஆனாலும் பல்வேறு பயன்கள் இந்த ரயிலின் மூலமாக கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா திருத்தணியில இருந்து கிளம்பும்போது நம்ம விழுப்புரத்தில் இறங்கி திருவண்ணாமலையை கவர் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. சரி, திருவண்ணாமலைக்கு கூட வேறு வழி இருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஆனால் சாமிமலைக்கு போக முடியும். அதே மாதிரி முக்கியமான கோயில் நகரமாக இருக்கக்கூடிய கும்பகோணத்தை கவர் பண்ண முடியும். அதே மாதிரி தஞ்சாவூரையும் கவர் பண்ண முடியும், திருச்சியையும் கவர் பண்ண முடியும். இப்படி அத்தனை சுற்றுலா தலங்களையும் தன்னகத்தே கவரக்கூடிய ரயிலாக இந்த ரயிலானது நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதையும் தாண்டி திண்டுக்கல் பழனி அப்படிங்கும்போது தினசரி ரயிலாக இந்த ரயில் இயக்கப்படுவதனால 3 அறுபடை வீடுகளையும் நம்மால் கவர் பண்ண முடியும். அப்புறம் பழனியில இருந்து கிளம்பக்கூடிய அந்த பாலக்காடு திருச்செந்தூர் ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய 3 படை வீடுகளையும் கவர் பண்ண முடியும். ஆக இந்த ஒரு ரயில் இயக்கப்படுவதன் மூலமாக நம்ம 6 படை வீடுகளையும் கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே மாதிரி பழனியில இருந்து எந்த ரயிலுமே இப்போது வரைக்கும் கிளம்புவது இல்லை. இந்த ரயில் வேண்டும் அவசியம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.